வெள்ளிமலை விராலி மலை குட்டி விறகடிக்கும் நாகமலை, வெள்ளிமலை விராலி மலை குட்டி விறகடிக்கும் நாகமலை, நாகமலை பக்கத்தில அடி நாடி இருக்கே ஏக்கத்தில, நாகமலை பக்கத்தில வழக்க நாடி இருக்கே ஏக்கத்தில. போடு சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, கொத்தமல்லி பத்தானு மூக்காய் குத்துறால டப்பாங்குத்து, கொத்தமல்லி பத்தானு மூக்காய் குத்துறால டப்பாங்குத்து.
போடு டப்பாங்குத்து போடு, டப்பாங்குத்து போடு.
அடிப்பா அடிங்கய்யா. கொண்டைய கொண்ட நல்லா குலுங்கிதடி குட்டி கொண்ட பூவு வாடு வாடு. ஏறுனது மாட்டு தவணி நானு இறங்குனது புதுக்கோட்டை, ஏறுனது மாட்டு தவணி நானு இறங்குனது புதுக்கோட்டை, ஆட போற மேடையில் அவுத்து போட்டு.
என்னடி?
அப்படி நீ அப்படின்னு அவனுக்கு பொம்பளை வாடை ஆகாது.
ஐயோ ஏ ஆச்சி, ஐயோ
அதனாலதான் இருநூத்தி ஐம்பது நம்பர் வாட்ஸ்அப்ல வச்சிருக்கேன். அந்த பாடகைக்கு பதினாறு இடத்துல பானிபூரி வாங்கி தரேன்.
ஆ ஆ தடி
இந்த கொடுமை. ஆமா ஏண்டி அப்போ உட்காருங்க அப்போ. ஏன்னா நீங்க என்னதே சிரிச்சாலும் சிரிக்கலைன்னாலும் நான் கும்மி அடிக்கிறத அடிக்காம போக மாட்டேன்.
அது உண்மை.
என்னை செருப்புக்கிட்ட எரிஞ்சிங்கன்னா கூட நான் பண்ண வேண்டியதை பண்ணாம போக மாட்டேன்.
ஐயோ
ஏன்னா வாங்குற காசுக்கு உழைக்கணும்.
ஆ
உங்களை மாட்டிய தோ நோண்டிக்கிட்டே இருக்கணும். போனேன் அங்க வாரு,
என்ன யாரு?
எங்க இருக்கு? உள்ள இருக்கா? அடுத்த பாடகர் வீடியோ கால் போட்டு காமிக்க போயிட்டேன் பொம்பளை பிள்ளைகிட்ட. இதெல்லாம் ஒரு பொழப்பு. ஒரு கயிறு பஞ்சமா ஓடிருமே. நீ அந்த எட்டாம் நம்பர் ரூம்ல போய் படு, காத்தாட்டி ஓடாம குழு குழுன்னு இருக்கு. ஆமா, ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சகத்தை பத்தியா?
என்ன?
ஆண்டவன் படிச்ச எல்லாமே எனக்கு அப்படி எப்படி இருக்கு மனசுடி.
ஏ அதானே.
என் புருஷ பார்த்தவளா நைட்டும் பார்க்காம பகலும் பார்க்காம சண்டால ஹாபூர் கிடைக்கும்.
ஏ
உனக்கு போறாம டைட்டா தச்சு கொடுத்து விட்டாங்க.
என்ன போறாம? சீ
ஆமா, என்னை எங்கெல்லாம் தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
எங்க போட்டாங்க?
எங்க போட்டாங்களா? என்ன கொடுமைடா. இப் இப்படித்தான் பிறவி நான் மாட்டுனா ஒரு மேடையில இறங்கி ஓடுனா, நீ அடுத்து நீ மாட்டிட்டியா?
எங்க
வாத்தா நீ வா எந்திரிச்சு வா, விடவே மாட்டேன்.
ஏ எங்க கேட்டாங்க?
அந்த அந்த வெள்ளச்சாலக்காரப்பில் வரணுன்ற உமரா கை தட்டுங்க, அப்பதான் வருவாளாம். உனக்கு ரசிகர் பார்த்தா நீங்க என்ன சொன்னீங்க? என்ன பாடகி கிடைக்காம ரெண்டு லூசு முண்டையை கூட்டி வந்துட்டீங்க. என்ன சிறு கரெக்டா சொன்னா அப்படி கை தட்டுங்க வா. அப்புறம் என்ன இழுச்சுக்கிட்டே நிக்கிற? பாட்டு பாட வந்தியா பல்லுப்பொடி விளம்பரத்துக்கு வந்தியாடி? வாங்குற காசுக்கு உலங்கித்தா வாங்கத்தா. அப்படி என்ன எங்கெல்லாம் தெரியுமா பொண்ணுங்க
எங்க கேட்டாங்க?
பத்தியா சாப்பிடாம இப்படி பேசுதே போல்ட்டா. நீ எல்லாம் இப்படி சாப்பிட்டியே
ஏ நானும் தாண்டி சாப்பிட சாப்பிடவே இல்லை.
பூரா உளருது. என்ன வண்டி சிங்கிள் ரோடுல போய்கிட்டு இருக்கும் போல இப்போதைக்கு. நீ இழுச்சுக்க வைக்கம் இல்லாம நாலு செயின் கவரிங்கில் வாங்கி போட்டு வந்துட்ட.
ஏய், உண்மை.
ஆமா ஆமா மூணு செயினா பார்த்தா என்ன எங்கெல்லாம் தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
எங்கெல்லாம் கேட்டாங்க?
என் காலழக பார்த்து புட்டு
இது காலா? இது காலாடா?
போன டிரான்ஸ்பாரம் மாதிரி இருக்கு காலம்.
பாரு, என் தங்கச்சி சொல்றா, கேட்டுக்க, நல்லா கேட்டுக்க.
எப்படி
தீஞ்சு போன டிரான்ஸ்பாரம் மாதிரி.
திரும்ப சொல்லு.
இதுல இருந்து கரண்ட் வந்துடும் உங்களுக்கு பீஸ் போயிடும்.
அக்கா நீங்க போங்க, நாங்க போய் சிக்கிறோம்.
ஏய்.
என்ன?